அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குவதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கின்றோம்.
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், இந்த மாநாட்டை சிறப்புற மக்கள் பயனுறுகிற வகையிலே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மரியாதைக்குரிய பூங்கொடி அவர்களே, நம்முடைய இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டை துவக்கி வைத்து நேற்றைய இந்த மாநாட்டு அரங்கத்தை திறந்து வைத்து சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழக அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஐபி அவர்களே, இந்த நிகழ்வை, இந்த இரண்டாவது நாள் நிகழ்வை துவக்கி வைத்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய தமிழக அரசினுடைய உணவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு அர. சக்கரபாணி அவர்களே, நம்முடைய பழனி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ஐபி செந்தில்குமார் அவர்களே, இந்த நிகழ்விலே நேற்றும் இன்றும் இங்கு கலந்து கொண்டு உரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மீக சான்றோர்களே, உலக நாடுகளுடைய தமிழ் பிரதிநிதிகளே, உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய இந்த வெற்றிகரமான மாநாட்டிற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த துறையினுடைய செயலர் உட்பட அனைத்து மட்ட இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அலுவலர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்விலே நேற்றும் இன்றும் பல்லாயிரக்கணக்கிலே கூடி இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பகுதியை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, நீதியரசர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான் முதலிலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டிலே கலந்து கொண்டு அந்த வேல்கோட்டத்தை திறந்து வைப்பதற்கான வாய்ப்பை அளித்த நம்முடைய இந்து சமய அறநிலை ஆட்சித்துறைக்கு எனது பணிவான நன்றியை நான் முதலிலே உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் இங்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் ஒரு பெருமையாக கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இது போன்ற நிகழ்வுகள் தமிழகத்திலும் சரி, இந்தியாவிலும் சரி, இது போன்ற நிகழ்வுகள் இதுவரை நடைபெற்றதில்லை. முதன் முதலாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை பல்வேறு நாடுகளுடைய பிரதிநிதிகள், ஆன்மீக பெரியவர்கள், நீதியரசர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு இந்த மாநாட்டை நடத்துகிற ஒரு வாய்ப்பை பழனிக்கு கொடுத்திருப்பது சால பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், நம்முடைய பழனிக்கு ஒரு பெருமை உண்டு. நீங்கள் பழனி என்று சொன்னால் பழனி மலைக்கோவிலிலே இந்த நிகழ்விலே மட்டுமல்ல, பழனி மலைக்கோவிலிலும் நீங்க பழனி முருகன் கோவிலுக்கு சன்னிதானத்துக்கு பின்புறமாக இஸ்லாமியர்களும் சென்று வழிபடுகிற ஒரு நடைமுறை இருக்கிற ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்கிறது. ஆக இந்தியா எப்படி ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடாக இருக்கிறதோ அதற்கு ஒரு முன்னுதாரணமான நாடாக கோவிலாக நம்முடைய பழனி திருக்கோயில் இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்று கூட நேற்றும் இன்றும் நடக்கிற நிகழ்விலே கூட ஒட்டுமொத்த தமிழ் பேசக்கூடிய மக்கள் இங்கே திரண்டிருக்கிறார்கள். பல்வேறு மதங்களை சார்ந்தவர்களும் இந்த விழாவுக்கு வருகிறார்கள், கண்காட்சியை காணுகிறார்கள், கருத்தரங்கத்திலே பங்கேற்கிறார்கள், ஆய்வரங்கத்திலே பங்கெடுத்திருக்கிறார்கள். ஆகவே இது அனைவரையும், தமிழ் பேசுகிற அனைவரையும், தமிழர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கிற ஒரு மாநாடாக இந்த மாநாடு நடந்து கொண்டிருப்பதுங்கிறது மிகச்சிறந்த விஷயம் என்று நான் கருதுகிறேன். ஆகவே நம்முடைய உணவை உற்பத்தி செய்யும் காலத்தில் அல்ல, உணவை தேடி அலையும் காலத்தில் தோன்றிய கடவுள்தான் முருகன். கடவுளை வணங்க ஒரு உருவத்தை தேடினார்கள் மக்கள். அப்போது கூட மனித உருவம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அன்றைக்கு உணவு தேடி அலைந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருந்த வேல்தான் அவர்களுக்கு மிகப்பெரிய மனித கடவுளுடைய உருவமாக தென்பட்டது. ஆகவே வேல் வழிபாடு, வேல் என்ற உருவம் அதுதான் முதன் முதலாக உலகத்திலே உருவான ஒரு உருவ வழிபாடு என்பதை நாம் பழைய வரலாற்று ஆய்வாளர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். இங்கே ஆதிச்சநல்லூருடைய அகழ்வாய்வின் போது கூட அங்கே வேலினுடைய உருவங்கள் அந்த அகழ்வாய்விலே கிடைத்திருப்பதாகவெல்லாம் செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே நம்முடைய பழனி மலைக்கோயில் என்பது இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலை என்பது போகர் சித்தரால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிலை. நவபாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட அந்த சிலை பல நோய்களை தீர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது என்று அதை இரவு நேரத்திலே சாத்தப்படுகிற அந்த சந்தனத்தை அதிகாலையிலே பெறுவதற்கு ஒரு பெரும் கூட்டமாக இங்கே மக்கள் வந்து வாங்கி சென்று பல நோய்களுக்கும் மருந்தாக அதை பயன்படுத்துகிற நடைமுறை காலகாலமாக இங்கே இருந்து வந்திருக்கிறது. ஆகவே ஒரு சித்த மருத்துவத்தை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய ஒரு மண் தான் பழனி மண் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே கூட நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை இங்கே ஏராளமான பணிகளை, மக்கள் சேவை பணிகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். பழனி மலை கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 3 கல்லூரிகள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல ஒரு தொழில்நுட்ப கல்லூரி இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் கூட சித்த மருத்துவ கல்லூரியை கூட இங்கே நம்முடைய பழனி அறநிலைத்துறை மூலமாக உருவாக்க வேண்டும், அதனுடைய ஆராய்ச்சி நிலையங்களை கூட உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய நேற்று பேசி நம்முடைய நீதியரசர்கள் கூட அதை குறிப்பிட்டார்கள். ஆகவே இது அறநிலையத்துறை என்பது மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய ஒரு துறையாக, அனைத்து பகுதி மக்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு துறையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இங்கே பார்க்கிறேன். ஆகவே இந்த அறநிலையத்துறை என்ற ஒரு துறை இருப்பதனால் தான் இன்றைக்கு ஆலயங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயெல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இன்றைக்கு செலவு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த அறநிலையத்துறை கோயில்களை பாதுகாக்கிற துறை மட்டுமல்ல, நம்முடைய மக்களை பாதுகாக்கிற துறையாகவும் இந்த துறை இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே கூட நம்முடைய இந்த காலத்திலே சாலையோர வியாபாரிகள் கடுமையான சிரமத்துக்கு பழனியிலே உள்ளாகி இருக்கிறார்கள். ஆகவே இது குறித்து கூட நாம் இங்கு நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர் தலைமையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவிட்டு தலைமைச் செயலாளர் தலைமையிலே நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டு பங்கேற்று பேசி இந்த சாலையோர வியாபாரிகளுடைய வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்துவதற்கு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய 2 டூரிஸ்ட் பஸ் ஸ்டாண்டுகளை அந்த சாலையோர வியாபாரிகளுக்கு கொடுப்பதென்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே 57 ஏக்கர் நிலத்திலே உருவாக்கப்படக்கூடிய பெருந்திட்ட வளாகத்திலே டூரிஸ்ட் பஸ் நிலையத்தை அமைத்துக் கொள்வதும் அறநிலையத்துறையால் இந்த அரசால் ஏற்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அறநிலையத்துறை என்பது மக்களை பாதுகாக்கிற துறையாக, பழனி மக்களை பாதுகாக்கிற துறையாக, பழனியினுடைய சாலையோர வியாபாரிகளை பாதுகாக்கிற ஒரு துறையாக இருக்கிறது. ஆகவே இத்துறை சார்பில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த முருகன் மாநாடு இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு அனைத்து வகையிலும் வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல முடியும். நேற்றிலிருந்து நான் இங்கே அமர்ந்து எல்லா நிகழ்வுகளையும் கலந்து கொண்டிருக்கிறேன். இங்கே ஆய்வரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆய்வரங்கத்திலே கட்டுரையாளர்கள் பல கட்டுரைகளை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் பல ஆழமான விஷயங்கள் எல்லாம் அவர்கள் ஆய்வு செய்து கட்டுரைகளாக உருவாக்கி இருக்கிறார்கள். பல வரலாற்று உண்மைகள் எல்லாம் இன்றைக்கு அந்த கட்டுரை வடிவிலே வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஆய்வு கட்டுரைகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு அவையெல்லாம் ஒரு சிறப்பிதழாக அறநிலையத்துறை வெளியிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் சொல்லி, இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறைக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வாழ்த்துரையை வழங்கி அமைந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு சச்சிதானந்தம் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டிக் கொள்கின்றோம்.